ஹலோ கைஸ், புறப்படலாமா? இந்த மாதிரி கேம் வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். இது போல் கேம் வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், என்ன கேம் வீடியோ ப்ளே பண்ணணும். வாங்க நம்ம கிளம்பலாம். போட்டு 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 உட்கார். போட்டியா போட்டியா போட்டியா? என்னையா வண்டின்னு பட்ட போட்டுமியா? என்னையா யோசிச்சுக்கிட்டு இருக்க? போயா போயா, டைம் ஆயிடுச்சியா? போட்டும் போட்டும் போட்டோம். போகலாம் போகலாம் போகலாம். ரைட் ரைட், போட்டு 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 போட்டோம். அப்படியே போட்டோம் அப்படியே போட்டோம் அப்படியே போட்டு போட்டு போட்டோம் போட்டோம் போட்டோம். ஆ போட்டும் போட்டு போட்டோம். ஆ மாறிக்கோ மாறிக்கோ மாறிக்கோ. ஆ வா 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 வா. ரைட் மாறு, நல்லா ரைட் மாறு, ரைட் மாறு, நல்லா ரைட் மாறு, ரைட் மாறு, ரைட் மாறு, ரைட் மாறு. ஆ ரைட்டு, ஓகே ஓகே, போதும் போதும், போட்டோம். போகலாம் ரைட். ஆ ரைட் ரைட், போட்டு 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 போட்டு. ஆ நின்று போ நின்று போ, வண்டி வருதா வேணும். போ ரைட்டு போ ரைட்டு போ, பார்த்துக்குறோம். ஆளுகள்லாம் ஏற்றிட்டு அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றுவோம் பஸ் ஸ்டாண்டை. ஒரு நாற்பத்தெட்டு பேருக்கிட்ட நம்ம ஏற்றணும். ஏற்றுனா தான் நமக்கு கம்பெனி கட்டுப்படி ஆகும். இல்லைன்னா ஓனர் திட்டுவார். போட்டோம் போட்டு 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 போட்டோம் போட்டோம். போகலாம் ரைட் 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 ரைட், போட்டு போட்டோம் போட்டோம். அப்படியே போட்டு அப்படியே போட்டு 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 போட்டுமியா போட்டுமியா. என்னையா ஆமை உருண்டை மாதிரி உருண்டுக்கிட்டு இருக்கேன் இந்த ஓரத்துக்கும் அந்த ஓரத்துக்கும். என்னையா டிரைவர் நீ? இதாயா டிரைவர், உன்னைய வச்சு தாயா ஓட்டணும். போயா பழக்கலு. என்னையா வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்க? வண்டி ஓட்டுறா பாரு, ஓட்டுறா. போட்டு போட்டோம், வேகமாக போட்டோம். அடித்து ஓட்டியா? ஆ ஓ போ, அடித்து ஓட்டு அடித்து ஓட்டு அடித்து ஓட்டு. ரைட் ரைட். ம் போகலாம் போகலாம் போகலாம். எந்த பக்கம் போகிறது? போட்டு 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 போட்டோம். நேராக போட்டோம். நேராக விட்டுரு நேராக விட்டுரு. நேராக போ போ போ, போட்டு போட்டோம். ஸ்டாப், பஸ் ஸ்டாப் வந்துருச்சு. ஓடான். ஆ வாங்க வாங்க, ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க, டக்கு டக்குன்னு ஏறுங்க. டைமிங் பஸ்ஸு நம்ம பஸ்ஸு, டக்குன்னு வேகமாக ஏறுங்க. போட்டு ரைட், போட்டு போட்டோம்.
ஆ இப்போ எப்படி போகுது வண்டி? இதை மாதிரி ஓட்டணும். இன்ன வரையும் ஓட்டிக்கிட்டு இருந்தியா, உருட்டிக்கிட்டே ஓட்டு. நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. எத்தாப்ப கிராஸ் பண்ணுறாங்க பாரு. நிப்பாட்டி போ. ஓட்டினா ஒரே ஓட்டா ஓட்டிடுவேன், இல்லைன்னா உருட்ட ஆரம்பிச்சிருவேன். நார்மலாகவே உனக்கு ஓட்ட தெரியா? போலாம் ரைட்டு. அவன் யார் அது வண்டியை படுக்க போட்டு வச்சுக்கேன் நடு ரோட்டில். போட்டு போட்டோம். தூக்கத்தில் வந்து விட்டேன் போல வண்டியை. சிக்னலை பார்த்து ஓட்டு. சிக்னல் போட்டிருக்காங்க பாரு. இன்னும் கொஞ்சம் போ, சிக்னல் தெரியல. ஆ போட்டாங்க போட்டாங்க, போட்டு போட்டோம் போட்டுமியா. சிக்னல் போட்டு அரை மணி நேரம் கழிச்சு வண்டியை என்ன ஓட்டுற? அடுத்த சிக்னல் விழுந்துரும் போல இருக்குது. போட்டு போட்டு. ஏய் ஹோல்டான். ஆ ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க, வேகமாக ஏறுங்க வேகமாக ஏறுங்க. Right right. என்னம்மா ஏறுமா. டிக்கெட் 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 எடுக்காங்க, டிக்கெட் எடுத்துக்கோங்க. டிடிஆர் பிடிச்சாங்கன்னா அப்புறம் நான் பதில் சொல்ல முடியாது. டிக்கெட் டிக்கெட் டிக்கெட். எங்கம்மா மெட்ராஸா? ஆ ரைட்டு. எத்தனை டிக்கெட்டுமா? அஞ்சு டிக்கெட்டா? Right okay. Ticket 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 எத்தனை? ரெண்டு டிக்கெட்டா? மெட்ராஸா? ஆ right okay. Ticket ticket. நேயா bus நிப்பாட்ட சிக்னல் போட்டு தானேயா இருக்குது. போயா போயா டவுசரு. சிக்னலு முடிஞ்சுச்சு. இப்போ போய் வண்டியை நோட்டுறேன், நிப்பாட்டு. Ticket ticket ticket. நல்லா டிரைவர் அமைஞ்சிருக்காங்க நமக்குன்னு. Ticket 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 எடுக்காங்க, டிக்கெட் எடுத்துக்கோங்க. டிக்கெட் டிக்கெட் டிக்கெட். எத்தனை டிக்கெட்? அஞ்சு டிக்கெட்டா? எட்டா? Right okay. ம் டிக்கெட் டிக்கெட் டிக்கெட். ஒரு டிக்கெட்டா? ஆ இந்தா. ஆ டிக்கெட் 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 டிக்கெட். ஏய் பெட்ரோல் இருக்கான்னு பார்த்துக்கயா, இல்லை பெட்ரோல் போட்டுக்கயா? இருக்கா? ரைட்டு போட்டு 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 போகலாம். Right right right. Hold on. நிப்பாட்டு. ஆ ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க. மெட்ராஸ் மட்டும் ஏறுங்க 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 ஏறுங்க. வேகமாக ஏறுங்கய்யா. தவந்து தவந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க, டைம் ஆகிட்டுருக்கு. ஆ ரைட் ரைட். போட்டு போட்டோம் போட்டு போட்டா. அடிச்சு ஓட்டு அடிச்சு ஓட்டு அடிச்சு ஓட்டு. போகலாம். Right right. ஆ right திருப்பியோ ரைட்டு திருப்பியோ. சரி சாரி லெஃப்ட்டு. ரைட்டுன்றேன் லெஃப்ட்டு திருப்பிட்டேன். போட்டு போட்டு போட்டு. ஓல்டன்.
வாங்க வாங்க, மெட்ராஸ் மெட்ராஸ் மெட்ராஸ். ஏறுங்க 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 ஏறுங்க. ஆ ஏறுங்க ஏறுங்க. போட்டு போட்டு போட்டோம் போட்டோம். ரெடியா வண்டியா? என்னையா யோசிச்சுக்கிட்டு இருக்க? கனவு வாங்குறியா? ஓட்டுமியா? சரியா நான் இவனாக இருப்பேன் உங்களுக்கு. போட்டு போட்டு போட்டு. ஏ போயா, சிக்னல் போட்டு தாயா இருக்கு, போயா முத. ஏன் அங்கன இங்கன நிப்பாட்டிக்கிறா? அட போயா, படக்குன்னு சிக்னல் விட்றக்குள்ளையும். ஐயய்யப்பா, நான் கூட ஓட்டிடலாம் போல இருக்கும் வண்டியை இவன்ட்ட ஓட்ட விட்டதுக்கு. ஹலோ காய்ஸ், அடுத்த ட்ரிப்பு இந்த ஏகே ஓட்டன்னா ஏகேன்னு கீழே டைப் பண்ணுங்கள், நான் வண்டியை ஓட்டுறேன். இல்லை டிரைவர் தான், அந்த பஸ் டிரைவர் தான் ஓட்டணுன்னீங்கன்னா டிரைவர்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஓட்டுறது எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஏகேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓல்டன். வாங்க வாங்க, ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க. மெட்ராஸ் மெட்ராஸ் மெட்ராஸ். ஆ ரைட்டு, போட்டு போட்டு போட்டோம். இன்னும் நிறையா ஏற்றணும் ஆளுகளை. பத்து பேர்த்துக்கிட்ட தான் வந்திருக்கு இப்போ. போட்டு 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 இன்னும் ஒரு நாலஞ்சு ரவுண்டு அடித்தோம்னா வண்டி கரெக்டாக நாற்பத்தெட்டு பேர்த்துக்கிட்ட ஏற்றிடலாம். போட்டு போட்டா வேகமா போ, வேகமா போ. பாருங்க, இவன் ஓட்டுறது எனக்கே மண்டை காயுது. இப்படி ஓட்டிக்கிருக்கா வண்டியை. புனே புடாண்டு சீக்கிரம் போட்டாயிலா போ. ஆ போட்டா. அட எடியா, ஸ்பீடு பத்தாதே இந்த ஆளுக்கு. இடிச்சிடாத, இடிச்சிடாம போ, பையனை போட்டுருவாங்க. ஆ ரெட்டாடா ரெட்டாடா. ஓல்டன். ஆ வாங்க வாங்க, மெட்ராஸ் மெட்ராஸ் மெட்ராஸ். ஏறுங்க ஏறுங்க. மெட்ராஸ். ஆ ஓகே ரைட்டு. ஏறா. ஆ போட்டோம், போட்டு போட்டு போட்டோம். அது யார் அது வண்டியை அங்கிட்டு விட்டு வச்சுருக்காங்க? என்னடா ஆச்சு? வண்டியை கவுத்தி நிப்பாட்டியிருக்க ஒரு சைடாக. ரோடு தெரிலையா? இல்லை உருட்டிக்கிட்டு இருக்கானா? ஒன்றுமே தெரியலை. குத்து மதிப்பாக போகிறேன் போல இருக்குது. சரி ரைட்டு, போட்டு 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 போட்டும் ஐயா போட்டு.
அட்றா அவன் டேய் ஓரமாக போடா, வண்டியை உருட்டிக்கிட்டு இருக்க நடு ரோட்டில். பாதையை விட்றா டேய், பாதையை விட்றா. அட போடா, ஏன் ஏன் ஏய் போடா என்ன அவனை தள்ளி விடியா, அங்கிட்டு இடித்து தள்ளி விடியா. ஓக்கா மோனே போகிறான் நான் பாரு. நவட்டி விடியா, நவட்டி விடியா, போட்டுவியா, அடித்து நவட்டி விடியா அவனை. வேளாக்க நகரம். ஐயோ வாயா, ரிவர்ஸ் வாயா, ரிவர்ஸ் வாயா, ரிவர்ஸ் வாயா, ரிவர்ஸ் பார்க்குறே வாயா. ஆ வட்டு வா, வட்டு வா. ஆ ரைட்டு, கொஞ்சம் முன்னாடி ஏறு, ஏறிப்போ ஏறிப்போ ஏறிப்போ. ஆ போட்டு போட்டு போட்டு. ஆறாவிய கடலுக்குள்ள நண்டு உருண்ட மாதிரி நடு ரோட்டில் உருண்டுக்கிட்டு இருக்காங்க. வண்டி ஓட்ட தெரியாது போல இருக்கு, சரியான வீடாக இருக்காங்க. போட்ட தூக்கமே வந்துடுச்சு. இருட்டிக்கிட்டு இருக்குல்ல, நைட்டும் பகலுமா ஓட்டிக்கிட்டு இருக்கோம் வண்டி, ரெஸ்ட் இல்லாமல். பொங்கல் வேறையா, ஒவ்வொருகளுக்கு ஆளுக்கு அப்புறம் போவாங்க வருவாங்கள்ல, அதனால் எங்களுக்கு லீவு கிடைக்கல, லீவு கிடைக்க மாட்டேன்ருச்சு. கேட்டால் தரமாட்டேன்ட்டாங்க, மாற்றி விட்றதுக்கு ஆள் இல்லைன்ட்டு. போட்டு போட்டேன். தூங்க கூட நேரம் இல்லாமல் ஓட்டிக்கிட்டு இருக்கோம் வண்டியை. போட்டு போட்டு போட்டேன் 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 போட்டேன். என்னய்யா என்ன திணறுது வண்டி? ஏற்றுறியா? பெட்ரோல் போடுறியா? ஆ போ போ, போட்டுருவோம் போட்டுருவோம், பெட்ரோல் போட்டுருவோம், இன்னும் கொஞ்சோண்டு போட்டுருவோம். டேங்க் ஃபுல் பண்ணி வச்சுக்கிறோம். அப்புறம் போகிற வழியில் வண்டி நின்று போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏற்றியா இடையில இடையில ஏற்றி விடியா, ஏற்றி விடியா, ஏற்றியா சொருகியா இடையில, இல்லைன்னா அந்த கார்காரன் ஏறிடுவாயா, அப்புறம் நமக்கு லேட்டாகி போயிருமியா, வரிசையாக வந்துக்கிட்டு இருப்பாங்கய்யா. ஏற்றியா ஏற்றியா, அவன் நாட்டி விடியா, நாட்டியா, இடிச்சு நாட்டியா. அவன் ஒரு மணி நேரமாக போட்டுக்கிட்டு இருக்கான் பாரியா. நாட்டி விடியா. என்னய்யா நாட்ட மாட்ற? இடியா, இடிச்சு நாட்டியா. பத்தாதியா அங்கே பாரு, அங்கே கூட போட்டு போயிட்டாங்க. அங்கிட்டு கூட விட்ருக்கலாம் வண்டியை, இங்கிட்டு விட்டு விட்டேன்.
எவன்டா அவன் எவ்வளோ நேரம் பெட்ரோல் போட்டுக்கிருக்கேன்? வண்டியை நோட்டுறா டேய், வேகமாக போட்டு போடா. ஒரு மணி நேரமாக போடுவா போ. என்னடா வண்டி தூக்குது, பார்த்து போடா டேய். போகிற வழியில் எங்கிட்டு கொண்டு போய் கொடுத்துறாடா வண்டியை. நீ போயா, நீ ஏற்றியா வண்டியை? நான் அவ்வளோதானா? ஆ சரி, ஃபுல் பண்ணிடு. என்னய்யா எத்தனைக்காண்டு போடுற வரைக்கும் ஐநூறுரூவாயா? அநியாய காசாக இருக்கே அவங்க பல்கில் எல்லாம் கொள்ளையடிக்கிறீங்க. போட்டும் போட்டேன் போட்டேன் போட்டு போட்டேன். அப்படியே லெஃப்ட்டு மாறு, லெஃப்ட்டு மாறு, போட்டோம். லெஃப்ட்டு மாறு, நல்லா லெஃப்ட்டு விட்டு லெஃப்ட்டு விட்டு ஸ்டாப்பு. இன்னும் கொஞ்சம். ஆ ஓடன். ஏறுங்க ஏறுங்க. சென்னை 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 மெட்ராஸ் மெட்ராஸ் மெட்ராஸ். ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க. ஆ ஏறு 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 ஏறு. போலாம் ரைட். போட்டா போட்டு போட்டோம். எத்தனை தடவை? ஏழு தடவை உனக்கு சொல்ல போல காது கேட்காது போல இந்த டிரைவர் பயவுலைக்கு. போட்டியா போட்டியா போட். ஓல்டன். ஆ ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க, படக்குன்னு ஏறுங்க. இருட்டிக்கிட்டு இருக்கு. வெளியே ஏதாவது டிரைவரு ஏதாவது ஒரு ஹோட்டலில் நிப்பாட்டியா சாப்பிடுவோம்யா. ஏ தம்பி, அடுத்த ஊர் போய் சாப்பிட்டுக்குருவோம்பா, முதல் ஆளுகளை ஏற்றுப்பா. ஏற்றுறையா ஏற்றுறையா, ஒரு நாளைக்கு உன்னைய போ படுக்க போட்டு இந்த வண்டியை வச்சே ஏற்றுறையா. போட்டு போட்டு ஏமா ஓட்டியா, ஏ ஏமா ஓட்டியா. என்னையா சிக்னலா? சூப்பரு. அப்படித்தான் கரெக்டாக சிக்னலில் கொண்டாந்து வண்டியை நிப்பாட்டு. என்னையா போயிட்டுருக்க? சிக்னலியா? தம்பி உங்களுக்கு தெரியும், நீங்கள் டிக்கெட்டு போடுற வேலையை மட்டும் பாருங்க. பேசு பேசு, இதுவும் பேசுவ இன்னும் பேசுவ. போட்டா.
எய்த்தாப்புல நம்ம தோஸ்து போகிறாப்புல பாருங்க, நம்ம நண்பர் வண்டி தான். எப்படி போகிறாப்புல பாருங்க. அடித்து முன்னாடி ஒரு காரை இடித்து தள்ளிக்கிட்டு போகிறாப்புல. டேய் பங்கு, ஏன்டா கோவப்படுற? கோவப்படாமல் வாடா. விட்டு அவனை ஏற்றி இறக்கிடுவ போல இருக்கு. நான் முன்னாடி போகிறேன் வா. இங்கே எவ்வளோ கேட்குறாங்கன்னு தெரியலையே. எவ்வளோயா? நான் போட்டு போட்டோம், இன்னும் கொஞ்சம் போட்டோம். ஆ ரைட்டு, ஐநூறுரூவாயா? சூப்பர். ஆ ரைட்டு போட்டோம். வீடியோ பார்க்குற நண்பர்கள் லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ணோன்னே கீழே ஐப்பு ஆப்ஷன் வரும், ஐப்பு ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். பாதி பேர் லைக்கே பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்கீங்க, பாதி பேர் சப்ஸ்கிரைபே பண்ணல. யூடியூப்லேருந்து சொல்கிறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் முக்கால்வாசி பேர் உங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு யூடியூப்லேருந்து கம்ப்ளைண்ட் வருது. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணோன்னே கீழே ஐப்பு ஆப்ஷன் வரும், ஐப்பு ஆப்ஷனை கொடுங்க. அப்போ தான் நம்ம சேனல் மென்மேலும் வளரும். உங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக தேடி தேடி எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. போட்டும் போட்டோம். ஏய் கார்காரன் அடிச்சாத. ஏய் ஆ பார்த்து போயா, கழட்டு போயப்படா. ஏ தம்பி எங்களுக்கு திரும்பியா இடிச்சா என்னை வந்து பேசியா? யோ இடித்ததுக்கப்புறம் உன்கிட்ட பேசுகிறது மொதல் நான் இருப்பேனா இல்லை நீ இருப்பனாயா? தூக்கி உட்கார வச்சுருவாங்க உள்ளே. பார்த்து போ, கழட்டு பய உள்ள. வயசான காலத்தில் போனீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் பண்ணாமல் வச்சுருக்காங்க பொண்ணு. தம்பி ஓவரா பேசாதப்பா. சரியா சரியா, ஓட்டியா ஓட்டியா, கோவப்படாதயா கோவப்படாதயா, ஓட்டியா ஓட்டியா.
போச்சியா, உன்னை தான் பிடிக்க டிரைவர் இது போலீஸ் வராங்கய்யா. போச்சு, நீ எதையோ இடிச்சிட்ட போல இருக்கு. நாங்கள் இடிச்சல ஒரு வண்டியை, அதுக்கு தான் உன்னை பிடிக்க வந்து இருக்காங்க. டேய் தம்பி, நம்மளெல்லாம் பிடிக்க ஆள் வர மாட்டாங்க. நம்ம வண்டியெல்லாம் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகும். நம்ம வண்டியெல்லாம் டச் பண்ண முடியவே முடியாது. முன்னாடி பாரு, முன்னாடி தான் போயிட்டுருக்காங்க. நம்மளை ஒன்றும் விரட்டி வரல. சரியா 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 போட்டுமியா, பார்த்து போயா. ரோடு பஞ்சர் ஓட்டி வச்சுருக்காங்க. ரோடு ஃபுல்லாக குண்டும் குழியுமா. என்ன ரோடு போட்டிருக்காங்க, ஒரே மாதிரி ரோடு போட மாட்றாங்க. வண்டி இங்கிட்டு இங்கிட்டும் குலுங்குது இந்த ரோட்டில் போகக்குள்ளே. எல்லோரும் சீட் பெல்ட்டை போட்டுக்கோங்க. ரோடு ஃபுல்லாக டம்மு டம்முன்னு தூக்கி தூக்கி அடிக்கும். சேஃப்டியாக உட்காந்துக்கோங்க. ஆ ஊருக்குள்ளே வந்தாச்சு. ஊருக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். யார் யார் எங்கே இறங்குறீங்க? எல்லோரும் பஸ் ஸ்டாண்டு தானே? பஸ் ஸ்டாண்டில் மட்டும்தான் நிற்கும் வண்டி. இடையில அங்கனங்கன்னா இறங்குறேன்ட்டு இறங்கக்கூடாது, வண்டி நிற்காது. போயிட்டே இருக்கட்டும், போயிட்டே இருக்கட்டும். போட்டு போட்டு போட்டா கொஞ்சம் பார்த்து போங்க. ஊருக்குள்ளே போயிட்டுருக்கோம். ரோடும் சரியில்லாத ரோடாக இருக்குது. போட்டு இந்த ஆட்டம் ஆட்டுறியா வண்டியை போட்டுக்கிட்டு. தம்பி நான் ஆட்டலை தம்பி, ரோடு அப்படி இருக்குது தம்பி. சரியா சரியா, போட்டுவியா போட்டுவியா. பெட்ரோல் வேணுன்னா கொஞ்சம் போட்டுக்கியா. பெட்ரோல் போடுவியா போடியா போயா உள்ளே ஏற்றியா போட்டுறியா. அடுத்து எங்கே ப பல்க் இருக்குதுன்னு தெரியலை இந்த ஊரில். போட்டுவியா, ஏற்றி போடியா. ஆ ரைடியா, போடியா. பெட்ரோலை போட்டு அப்புறம் வண்டி அடியா. நகட்டுறான் பாரு. ஏய் ஓட்டாமே வண்டியை நகட்டுறா நகட்டுறா. ஃப்ளாஷ் லைட் அடிக்கிறேன், நகட்டுறா நான் பாருங்க. தம்பி இறங்கி போய் சவுண்டியா கண்ட்ரக்டரு. எதுக்கு நான் அவன்கிட்ட அடி வாங்க, நீ வேடிக்கை பார்க்க? யோ பேசாமல் மூடிக்கிட்டு இருக்கியா? வயசா வயசானவர்னு பார்க்குறேன், இல்லை நல்லா வந்துடும். ஆ போயா, எடுத்துட்டாயா, போயா. முத ஏற்றி போடியா, ஏற்றி போடு போடியா போடியா போடியா. பெட்ரோல் போடியா. எவ்வளோ கேட்குறாங்க? ஐயையோ, எழுநூத்தம்பது ரூபாயா? சரி போட்டு போட்டு விடு போட்டு விடு போட்டு விடு போட்டு விடு போட்டு விடு. ஆ போட்டாச்சு போட்டாச்சு, போட்டோம் போகலாம். ரைட். ஏய் எவையா இது ஊடால ஒருத்தன் வந்துக்கிருக்கியாயா? நிப்பாட்டியா நிப்பாட்டியா. நீ பேசாமல் இடிச்சிடாதியா அவனை. ஏய் வேகமாக போப்பா போப்பா. ஆ போட்டியா, போட்டு போட்டு. இவங்க போகிற மாதிரி தெரில. இடையில ஏறி போ ஏறி போ ஏறி போ. போட்டு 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 அடிச்சு ஓட்டு அடிச்சு ஓட்டு அடிச்சு ஓட்டு. அப்படித்தான் அப்படித்தான். Hold on hold on.
இந்த ஸ்டாப். ஆ ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க. பஸ் ஸ்டாண்டு போகுது, பஸ் ஸ்டாண்டு போகுது. ஏறுங்க ஏறுங்க. பஸ் ஸ்டாண்டில் இறங்குறவங்க ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க. வேகமா ஆமாம், தவந்துக்கிட்டு இருக்க. ஆனால் ரெண்டு நாளாக வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காரு அந்த ஆள் பெருசு. எப்படியா பஸ் ஸ்டாண்டில் கொண்டு போய் வண்டியை விட்டா சரி. போட்டா ஆ போட்டு போட்டு போட்டா. இந்த அடுத்து இங்கே போட்டாங்களா? ட்ரெயின் வருதோ? ஏ நிப்பாட்டியா நிப்பாட்டியா. அட பாவி, கண்ணு தெரியா கபோதி பயப்புள்ள. எதில் கொண்டு போய் வண்டியை விட்றா? ஆனால் உசுரோடு போய் சே ஊருக்கு போக வேணாமா? ஒரேடியாக போய் சேர்த்துருவோம் போல மேலே. கழட்டு பயவுள்ள தம்பி கவனிக்கல. ரைட்டு, எல்லா ஆளுகளும் இறங்கிட்டாங்களா? ஆ வண்டியை எடுத்து ஒரு ஓரமாக ஏற்றி போடியா. ஐயோ டிரைவரு ரெஸ்ட்டாக போடுவோம்யா. வண்டியை நிப்பாட்டும் போது சாப்பிட்டு அப்படியே ஒரு தூக்கத்தை போட்டு எந்திரிப்போம்யா. ரெண்டு நாளாக தூங்காமல் ஓட்டிக்கும்யா வண்டியை. ஓகே கைஸ், அடுத்து என்ன வீடியோ போடணும்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ ப்ளே பண்ணுவோம். கேம் வீடியோ, எந்த கேம் வீடியோ போடணும்னு சொல்லுங்கள், போட்டுருவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்கும் வரை ஏகே.